வணக்கம்டா மாப்பிள்ள. தெரில, இன்னும் அந்த ஸ்மோக்கிங் ரூமில் தான் உக்காந்துருக்கேன். இப்போ போயிடுவேன். சரி, அவ்வளோதான். ஏதாவது ஒன்று இப்போ சொல்லணுன்றதுக்காண்டி, நான் வேலை செய்கிற கப்பலில் சிகரெட் இருக்குமா? சிகரெட் அலௌடு, சாராயம் அலௌடு இல்லை, ஆல்கஹால் அலௌடு இல்லை. ஏன்னா ஏன்னா கெமிக்கல் டேங்கரு சி அளவு ஏதாவது தண்ணியை போட்டு போய் அங்கே வேலை செஞ்சு ஏதாவது தீ பிடிக்க அப்படி இப்படி ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிரும், ஹசார்ட் ஆயிருன்ட்டு அது அலௌடு இல்லை. ஆனால் சிகரெட் அலௌடு தெரியுமா? கப்பலில் சிகரெட் எங்கேருந்துடா வாங்குவான்னு கேட்டுட்டேன்னா கப்பல்லே இருக்குது மாப்பிள்ள. கப்பலில் பாண்ட் ஸ்டோருன்னு இருக்கும். வெளியிலேருந்து வாங்கி அங்கேருந்து வா ஆர்டர் பண்ணி கப்பலில் ஒரு கடை மாதிரி பாண்ட் ஸ்டோருன்றது ஒரு இந்த பொ நமக்கு தேவையான பொருள்லாம் அங்கே இருக்கும். ஷாம்பு அது இதுன்னு அதில் சிகரெட்டும் இருக்கும். சரியா? அந்த சிகரெட்டு நம்ம ஒரு பண்டிலு, இப்போ ஒரு பாக்ஸ்னால் ஒரு பாக்ஸாக தான் வாங்க முடியும். இப்படி ஒரு பாக்ஸாக இருக்கும். அந்த பாக்ஸை வாங்கி வச்சுட்டு ஒரு அந்த பாக்ஸில் இருபது டப்பா இருக்கும். சிகரெட் டப்பா இது மாதிரி இருபது சிகரெட் டப்பா இருக்கும். இரநூறு சிகரெட்டு.